இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஜெயந்தி குக்கிங்ல இன்னைக்கு தலை முடி வளர்றதுக்கு ஒரு ஹேர் பேக்கிங் பார்க்க போறோம். இப்போ தேவையானது என்னன்னா, வேப்பிலை ஒரு 3 வேப்பிலை உருவி இருந்த கிண்ணத்துல போட்டுக்கலாம். இந்த செம்பருத்தி தழை ஒரு 4-5 தழை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இது ராசில் அலசணும். பூ, செம்பருத்தி பூ இது மொத்தமாக போட்டுக்கலாம். இந்த செம்பருத்தி பூவை. டீ தூள், டீ தூள் வந்துட்டு ராசில் இந்த தழையெல்லாம் அழைச்சிட்டு டீ தூள் அப்புறமேல போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் அப்படியே போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். மருதாணி இலை, மருதாணி இலை கொஞ்சம் பிச்சு போட்டுக்கலாம். மருதாணி இலை வந்துட்டு கலர் கொடுக்கும், நல்லது, தலைக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் மருதாணி இலை. கத்தாயை வந்து நம்ம இந்த ஜல்லு மட்டும் அப்படியே இதை கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். அலசிட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி தலையை தடவணும். முருங்கைக்கீரை சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு கொத்து முருங்கைக்கீரை, ஒன்றே ஒன்று, நிறைய போடக்கூடாது முருங்கைக்கீரை. இந்த வேப்பிலை எதுக்கு போடுறோன்னா, கிருமிலாம் தலையில் இருக்கிற பொடுகெல்லாம் சாவறதுக்கு தான். இந்த வெந்தயத்தையும் இந்த டீ தூளையும் ராசில் போட்டுக்கலாம். அதெல்லாம் கழுவி மிக்சியில் போட்டு இந்த டீ தூளையும் வெந்தயத்தையும் ராசில் போட்டுக்கலாம். கழுவிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா இந்த தண்ணியில் கழுவிட்டு இந்த மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த டீ தூளை இதில் கொட்டிக்கலாம். வெந்தயம், வெந்தயம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பவர் பேக்கு அரைச்சிட்டாச்சு தலையில் தடவுறதுக்கு.